அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தரக்கூடிய நல்லுள்ளங்களாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. அவங்களும் பலனடையட்டும் என்று தான் கேட்டுக்கொள்கின்றோம். பெரும்பாலும் இந்த வீட்டில் விளக்கேற்றது அப்படிங்கும்போது யாருக்கும் எந்த சந்தேகமும் இருப்பதில்லை. ஆனால் மற்றவங்க யாராச்சும் ஏதாச்சும் சொல்லும் போது நம்ம தவறாக எதுவும் செஞ்சிட்டோமோ அப்படிங்கிற அந்த ஐயப்பாடானது மனதுக்குள்ளே எப்பொழுதும் எழுந்து கொண்டே இருக்கிறது. அதை பற்றிய ஒரு சின்ன புரிதல் தான். வீட்டில் எத்தனை விளக்கு ஏற்றணும், எந்த விளக்கு ஏற்றணும், எந்த எண்ணெயை பயன்படுத்தணும், எந்த திரியை பயன்படுத்தணும், இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் மனதினுள்ளே எழும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமாக வந்துட்டு விளக்கம் சொல்கிறார்கள், பலன்கள் சொல்கிறார்கள். நாம் ஏற்றுவதற்கு என்ன பலன் இருக்கும் அப்படின்லாம் மனது ஐயப்பாடு கொண்டிருக்கும் அல்லவா? தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், நம்ம முன்னோர்கள் கடைபிடித்த ஒரு சில விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கு தொடர்ந்து கடைபிடித்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த விளக்கு ஏற்றுதல் அப்படிங்கிறது வீட்டிலும் சரி பூஜை அறையிலும் சரி ஒளி உண்டாதல் அப்படிங்கிறது ஒரு புதிய ஆற்றலை உண்டு செய்யக்கூடியது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை அடிப்படையில் புரிஞ்சுக்கணுன்னா, அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த நேரத்தில் மின்சாரம் இல்லாத காரணத்தினால் வீடு முழுவதுமே விளக்கு ஏற்றினார்கள். நிலவாசப்படியில், மாடக்குழியில் ஏற்றிருப்பாங்க, பூஜை அறையில், சமையல் கட்டில், இந்த மாதிரி எல்லா இடங்களிலுமே விளக்குகள் ஏற்றப்பட்டிருக்கும். அப்போ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இத்தனை விளக்கு தான் ஏற்ற வேண்டுமா அப்படின்னு கேட்டால் அதற்கு கிடையாது அப்படிங்கிறத நம்ம பதில் சொல்லலாம். வீட்டில் எந்த அளவுக்கு வந்துட்டு ஒளி அதிகமாக இருக்கின்றதோ அந்த ஒளிக்கு தகுந்தாற் போல நமக்கு ஆற்றல்கள் நிறைய கிடைக்கக்கூடும், மனதை ஒரு புத்துணர்ச்சி அடையும். ஒன்றும் இல்லை, இப்போ பூஜை அறையில் நம்ம மின்சார விளக்குகள் நிறைய பயன்படுத்தியிருப்போம். அந்த மின்சார விளக்குகள் எல்லாம் இல்லாமல் பூஜை அறையிலே மூன்று நான்கு விளக்குகள், சில பேர் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவாங்க, சில பேர் வந்துட்டு குத்து விளக்கு ஏற்றிருப்பாங்க. இந்த மாதிரி வீட்டில் சர விளக்கு, பக்ஷி விளக்கு, இந்த மாதிரி நிறைய விளக்குகள் இருக்குது. எல்லாத்தையுமே ஏற்றி வீட்டில், அதுவும் குறிப்பாக பூஜை அறையில் அமைதியாக உட்காந்து தியானித்து பாருங்கள். அல்லது அந்த பூஜை அறையில் இருக்கின்ற இறைவனை வந்துட்டு நீங்கள் கண்குளிர கண்டு பாருங்கள். அதில் இருக்கின்ற அந்த மகிமை, அதில் இருக்கின்ற அந்த ஆத்ம திருப்தியானது நீங்கள் மின்சார விளக்குகளை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக கிடைக்காது. என்னதான் நீங்கள் அலங்கார விளக்குகளை பயன்படுத்தினாலும் அந்த விளக்கு, நம்ம ஏற்றக்கூடிய அகல் விளக்கு, குத்து விளக்கில் இருந்து வருகின்ற ஒளிக்கு ஈடானது எதுவுமே இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ எத்தனை விளக்கு ஏற்றலாம்? ஒற்றை விளக்காக ஏற்றுவதை தவிர்த்து கொண்டு உடன் வந்து அந்த துணை விளக்கு அப்படிங்கிறதோடு சேர்த்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட விளக்குகளை கண்டிப்பாக ஏற்றலாம். ஒற்றை விளக்கு ஏற்றினா தப்பா? தப்பு கிடையாது. அதையும் நினச்சி நீங்கள் குழம்பிக்க வேண்டாம். ஒளி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் அந்த இடத்துல அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி இரண்டு அல்லது மூன்று விளக்குகளை ஏற்றுங்கள் அப்படின்ட்டு தான் குறிப்பிடப்படுகின்றது. குத்து விளக்கு ஏற்றும் போது அஞ்சு முகம் ஏற்ற சொல்கிறாங்க. எல்லா நாளும் ஏற்றணுமா?
எல்லா நாளும் ஏற்ற முடிந்தால் ஏற்றலாம், இல்லைன்னா முக்கியமான தினங்கள், விசேஷ தினங்களில் மட்டும் ஐந்து முக விளக்குகளை ஏற்றலாம். மற்ற நேரத்தில் ஒரு திரி மட்டும் ஏற்றினாலும் போதுமானது தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதில் இந்த மண் விளக்கு, இந்த அகல் விளக்குன்னு சொல்லக்கூடியது இருக்கு இல்லையா, இதை ஏற்றுவதால் என்ன பலன்? ஆரம்ப காலகட்டத்தில் நாம் அகல் விளக்குகளைத்தான் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள் நமது முன்னோர்கள். அப்போ அதில் பலனெல்லாம் இருக்குது அப்படின்னா செல்வ கடாட்சம், மகிழ்ச்சியை உண்டாக்குதல், குடும்பத்தில் ஒற்றுமையை உண்டாக்குதல். ஏன்னா அது பஞ்சபூதங்களின் சேர்க்கை அந்த அகல் விளக்கு அப்படிங்கிறது. அப்போ சர்வ மங்களத்தையும் உண்டாக்கக்கூடியது அகல் விளக்குன்னு சொல்லக்கூடிய மண் விளக்கு. வீட்டிலே தாராளமாக ஏற்றலாம். வீட்டில் வந்து வெள்ளி விளக்கு ஏற்றுறாங்க, பித்தளை விளக்கு ஏற்றுறாங்க, இந்த மாதிரி பல வகையில் விளக்குகள் ஏற்றுகிறார்கள். அதுலேயும் பார்த்திங்கன்னா கஜலட்சுமி விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, பக்ஷி விளக்கு, இந்த மாதிரி எல்லாமே வெளியில் வச்சுருக்காங்க, எல்லாமே பித்தளையில் வச்சுருக்காங்க. அவங்க அவங்களுக்கு ஏற்றார் போல அந்த உலோகங்கள் மாறுபடலாமே தவிர அந்த விளக்கு ஏற்றி நீங்கள் இறைவனை வழிபடுவதால் கிடைக்கப் போகின்ற பலன் அப்படிங்கிறது ஒன்றே ஒன்று தான், மன நிம்மதி அப்படிங்கிற விஷயம். நீங்கள் எந்த உலோகத்தில் ஏற்றினாலும் மன நிம்மதியானது கண்டிப்பாக கிடைக்கும் என்று தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இதில் ரொம்ப முக்கியம் இந்த இரும்பு, எவர் சில்வர் இரும்பு, இந்த மாதிரியை மட்டும் விளக்கேற்றும் போது தவிர்த்து கொள்ளுங்கள் மாங்க. இரும்பு வந்துட்டு சனீஸ்வர பகவானுக்கு உரிய உலோகமாதலால் அந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும், அந்த தாக்கத்தை குறைக்க வேண்டும் என்று இருப்பவர்களுக்கு தோஷ பரிகாரம் சொன்னால் மட்டும் அந்த இரும்பிலே விளக்கேற்றலாம், மற்றபடி அதை தவிர்த்து கொள்ளுதல் நலம் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. அப்போ வெள்ளி, பித்தளை இந்த மாதிரி பயன்பாடுகள் எல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக வெள்ளியை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள் அப்படிங்கும்போது சுக்கிரனோட அருட்கடாட்சம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடும். இப்போ பித்தளை விளக்கு இந்த மாதிரியெல்லாம் போகும்போது கண்டிப்பாக இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. இதில் எல்லாம் கிடைப்பதை விட நீங்கள் மண் விளக்கு ஏற்றும் போது சகல தேவதைகளுடைய வசியம் அங்கு உண்டாகும், எல்லா தேவதைகளுடைய அனுகிரகமும் அங்கு உண்டாகும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கணும். எண்ணெய் அப்படிங்கும்போது வீட்டில் விளக்கேற்றும் போது நம்ம நல்லெண்ணெயில் பொதுவாக விளக்கேற்றலாம் இல்லையா, நெய் கொஞ்சம் வந்து விட்டு ஏற்றலாம். நல்லெண்ணெய் தான் இருக்குன்னா ஒரு சொட்டுனாச்சும் நெய் கலந்துக்கிறது இன்னும் உத்தமமான விஷயம். இதில் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு சொட்டு கலந்துக்கலான்னு சொன்ன மாதிரி இந்த பஞ்சக்கூட்டு எண்ணெய், முக்கூட்டு எண்ணெய் இந்த மாதிரியெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வீட்டில் ஏற்றணுமான்னு கேட்டால் வீட்டில் ஏற்ற தேவையில்லை, அது கோவில்களில் ஏற்றப்படுவது அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ விளக்கு ஏற்றுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். விளக்கு ஏற்றுதல்ங்கிறது ஒளியோடு சேர்ந்து மனதிற்கு ஒரு ஒளியை கொடுப்பது அப்படிங்கிறதோடு புத்துணர்ச்சி ஏற்படுத்த வல்லது. அதை நீங்கள் மண் விளக்காக ஏற்றினாலும் சரி, மற்ற உலோக விளக்குகளாக ஏற்றினாலும் சரி தவறில்லை. ஒரு விளக்கு தான் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டால் ஒன்றுக்கும் மேற்பட்ட விளக்குகளை ஏற்றலாம். அது வந்து ஒரு அகல் விளக்காக இருக்கலாம், இரண்டு கஜலட்சுமி விளக்காக இருக்கலாம், ஒரு குத்து விளக்காக இருக்கலாம், இந்த மாதிரி சர விளக்காக இருக்கலாம், பாவை விளக்காக இருக்கலாம். இந்த மாதிரி எத்தனை எண்ணிக்கையில் வேண்டுமானாலும் ஏற்றலாம். அப்படி நிறைய விளக்கேற்றி வச்சுருக்கீங்கன்னா மின்சார விளக்குகளை பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா அந்த ஒளி வெள்ளத்தில் இறைவனை காண்பது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு உணர்வாக இருக்கும். அதை உணர்ந்தவர்கள் அறிவார்கள். அதனால் மின்சார விளக்குகளை பூஜை அறையில் முடிந்த அளவுக்கு தவிர்த்து கொள்ளுங்கள். இப்போ பூஜை அறை இல்லாதவங்க, நாங்கள் ஹாலில் தான் வச்சுருக்கோம், இருக்கிற ஒரே ரூமில் தான் வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கிட்ட விளக்கு மட்டும் ஏற்றி வையுங்கள், போதுமானது அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இந்த மண் விளக்கு ஏற்றும் போது அப்படியே வாங்கணும் ஏற்றணும்னு இருக்கக்கூடாது. ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிறைய ஊற்றி அதுக்குள்ளே இந்த மண் விளக்கை ஊற போட்டு எடுத்து நல்லா உலர வைத்த பின்பு அதன் பின்பு சந்தன குங்குமமெல்லாம் வைத்து பின்னர் கீழே ஒரு இலை, வாழை இலை சின்ன சின்னதாக வெட்டி அல்லது ஒரு தட்டு இருக்கிறது அப்படின்னா அந்த தட்டை வைத்து அதுக்கு மேலே நீங்கள் அகல் விளக்கை வைத்து ஏற்றுவது உத்தமம். அணையா விளக்கு, ஆத்ம விளக்கு இதெல்லாம் வீட்டிலே ஏற்றுவார்கள். அதெல்லாம் மிகவும் சிறப்பானது. அதை ஏற்றும் பொழுது எப்பொழுதுமே வீட்டிலே ஒரு அதிர்வு இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத அந்த தொடர்ந்து அணையா விளக்கு ஏற்றுபவர்களுக்கு தெரிந்திருக்கும். வீட்டிலே கண்டிப்பாக அணையா விளக்கு சில பேர் வைத்திருப்பார்கள். அது அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. முறைப்படி நமக்கு யாராவது அறிவுரை கூறியிருப்பார்கள், அதன்படி வந்து அணையா விளக்கை ஏற்றி பராமரிக்கலாம் என்பதையும் இந்த நேரத்தில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ விளக்கேற்றுவதில் இவ்வளவு நன்மையா அப்படின்னா, விளக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது, இருளை நீக்கக்கூடியது. அந்த விளக்கு வெளியே இருக்கும்போது வெளிப்புறத்திலே இருக்கக்கூடிய புற இருளை போக்கும். அந்த விளக்கானது, அந்த ஒளியானது உங்கள் மனதினுள்ளே பிறக்கும் பொழுது அக இருளை போக்கும், மாயையிலிருந்து நம்மை விடுபட்டு வெளியே கொண்டு வர செய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.